எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானம் இன் சொல்லினதே அறம் அப்படின்றாரு. ரொம்ப அற்புதங்க. அறம்னு சொல்றாருங்க. எதுங்க அறம்? நம்ம சொல்றோம் இல்லையா, ஏற்கனவே பார்த்திருக்கோம். அறம் எது அப்படின்னா இன் சொல்லை பேசுவது அறம் அப்படின்றாரு. வெறும் முகத்தை மட்டும் பார்த்து பேசுவது அல்ல அறம். முகம் பார்த்து அகத்தினூடே உண்மையை பிற சொற்களை பொய்யா நம்ம மன மகிழ்ச்சிக்காக பொய் பேசுவோம் வாய் திறந்து. அகத்துல ஒண்ணு இருக்கும், ஆனா புறத்துல வேற மாதிரி பேசுவோம். அப்படி பேசாதீங்க. அகத்துல இருந்து மகிழ்ச்சியான இனிய சொற்களை நாம் தொடர்ந்து என்ன பண்ணுங்க, பேசுங்கள். பேசுவதே அறம் அப்படின்னு சொல்றாரு. நாம குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். உங்களிடத்துல யாராவது இனிமையான சொற்களை பேசினா நாமளும் இனிமையான சொற்களை தான் பேசுவோம். ஆக நீங்கள் எல்லோரிடத்திலும் இனிமையான சொற்களை பேசுங்கள், அவர்கள் உங்களிடத்துல இனிமையான சொற்களை பேசுவார்கள். ஆக நாம் எதை மக்களிடத்தில் பிறரிடத்தில் வெளிப்படுத்துகிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு குழந்தைகள்கிட்ட சொல்லி சொல்லி பழகுங்க. குழந்தைகளிடத்தில் நாமும் பெரியவர்களாகி நாமும் இனிய சொற்களையே பேசுங்கள். குழந்தைகள் சொல்றாரு பாருங்க, ஒரு கவிதை ஒண்ணு இருக்கு. என்ன சார் கவிதை சொல்றாங்க? குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, குழந்தைகள் கேட்ட வார்த்தையை பேசுகிறது. ஆக நாம் குழந்தைகளிடத்தில் இனிமையான சொற்களை பேசினோம் அப்படின்னா குழந்தைகளும் இனிமையான சொற்களை பேசுங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. Mohideen BASHA. நன்றி.